ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 40ஆமானவர் புகழ் சோழ நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. சோழ நாட்டில் உறையூரில் இருந்து புகழ் சோழர் அரசு புரிந்து வந்தார். அவர் சிவ பக்தியில் சிறந்து விளங்கினார். ஒரு சமயம் கொங்கு தேசத்தாரும் குடகு தேசத்தாரும் திறை செலுத்த வந்தனர். சோழர் தம்முடைய மேற்புற தலைநகரான கருவூரில் வந்து தங்கி அவர்கள் கொண்டு வந்து சமர்ப்பித்த திரைகளை பெற்று அவர்களை கௌரவித்தார். அவ்வமயம் ஒரு நாள் ஆனிலை என்ற சிவாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானுக்கு மலர் சாத்த பூக்கூடையில் மலர்களை எடுத்துக்கொண்டு சிவகாமி ஆண்டார் என்பவர் வீதி வழியே சென்று கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த பட்டத்து யானை அடியார்களிடமிருந்து பூக்கூடையை பிடுங்கி மிதித்து நாற்புறமும் வீசி எறிந்தது. சிவகாமி ஆண்டார் ஓலமிட்டார். அவ்வழியே சென்ற எறிபத்தர் என்ற நாயனார் எம்பெருமானுக்கு எடுத்து சென்ற மலர்களை மாசுபடுத்திய யானையையும் அதனுடன் வந்த பாகர்களையும் தன் கையில் வைத்திருந்த மழுவால் அறைந்தார். அரசர் விஷயம் அறிந்து படைகளுடன் ஓடி வந்தார். அடியார் செய்தது நியாயமே என்றும் சிவ அபதாரங்களை செய்ததற்கு யானையையும் பாகர்களையும் தண்டித்தது போதாது என்றும் அரசனான தன்னையும் மாய்க்க வேண்டும் என்றும் வேண்டினார். இத்தனை நல்ல மனதுடைய அரசனுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய வகையில் நாம் நடந்து கொண்டு விட்டோமே என்று பதைபதைத்து தம்மை மாய்த்து கொள்ள முயன்றார் அடியார். அப்போது இறைவன் தோன்றி உயிரிழந்த யானையையும் பாகர்களையும் உயிர்ப்பித்தருளினார். கொங்கு நாட்டாரும் குடகு நாட்டாரும் சென்ற பின் அரசன் அமைச்சரிடம், அமைச்சரே, இன்னும் நம் ஆதிக்கத்தை ஏற்காது யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். மன்னவா, அதிகன் என்றொரு அரசன் உள்ளான். அவன் மலைகளே அரணாக உள்ள இடத்தில் இருக்கின்றான். தமக்கு கீழ்ப்படிய மறுத்ததோடு திறை அனுப்பவும் முடியாதென இருமாப்புடன் செய்தி அனுப்பிவிட்டான் என்றார் அரசர். நால்வகை சேனைகளோடும் சென்று அவன் திமிரை அடக்கி நம் சமூகத்துக்கு அழைத்து வாரும் என்று உத்தரவிட்டார் சோழர்.
சோழ படைகள் புறப்பட்டு சென்று அதிகன் தங்கியிருந்த அரணை தகர்த்து அவனது வீரர்களுடன் போரிட்டனர். யுத்தத்தில் வெற்றி காண முடியாதென்பதை உணர்ந்த அதிகன் ஓடிப்போய் அருஞ்சுரத்தில் ஒளிந்து கொண்டான். சிக்கிய வீரர்களுடைய தலைகளை எறிந்து ஊரிலிருந்த ஏராளமான பொன்னையும் மணியையும் கொண்டு வந்தனர். வெற்றியுடன் திரும்பிய அமைச்சர் அரசரை பணிந்து தாம் கொண்டு வந்திருந்த நிதி குவியலை அவர் பாதங்களில் சமர்ப்பித்தார். எதிரி வீரர்களுடைய தலை குவியலில் ஒரு தலையை கண்டதும் அரசர் திடுக்கிட்டார். சடைமுடியோடு கூடிய அத்தலை சிவனடியார் ஒருவருடையது என்பதை தெல்லென காட்டியது. புகழ் சோழர் வருந்தி கண்ணீர் விட்டார். ஆஹா, சிவனடியார்களிடம் அன்பு பூண்டு அவர்களுக்கு தொண்டு புரிந்து வரும் நான் அடியார் ஒருவரது மரணத்துக்கு காரணமாகி விட்டேனே. அடியாருக்கு அபச்சாரம் செய்துவிட்ட நான் இனி உயிரோடு இருப்பது எதற்காக என்று கதறினார். அமைச்சர் எவ்வளவோ எடுத்து கூறியும் அரசர் ஏற்கவில்லை. அரசை தன் புதல்வனிடம் ஒப்படைத்தார். தீ வளர்க்கச் செய்து அடியார் தலையை பொன்தட்டில் ஏந்தி அக்னியை வலம் வந்து பஞ்சாட்சரம் ஜெபித்தவாறு தீயிடை புகுந்தார். தம் அடியார்களிடம் அளவற்ற அன்பு பூண்டு அடியார் ஒருவர் இறக்க தாம் காரணமாகி விட்டோமே என வருந்தி உயிரை தியாகம் செய்த புகழ் சோழருடைய தூய நெறியை போற்றி எம்பெருமான் அவரை தம் இருப்பிடம் அழைத்து கொண்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.